Hi friends, welcome to Dream House channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடு பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாநகராட்சிக்குள்ளே சீலப்பாடி ஏரியாவில் தான் நண்பர்கள் இந்த வீடு லொக்கேட்டாக இருக்குது. இந்த வீட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீட்டோட லேண்ட் அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு சதுரடி இடத்துல ஆயிரத்தி முந்நூற்றம்பதில் கிழக்கு பார்த்த மணிக்கு dub two B H K compact house தான் நண்பர்களே. ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்திங்கன்னா ஒரு அழகான லுக்கில் சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்காங்க. நமக்கு சேஃப்டிக்கு எம்எஸ்ஐ யூஸ் பண்ணி கிரில் கேட்டும் அமைச்சு கொடுத்துருக்காங்க நண்பர்களே. கார் பார்க்கிங் அளவை பொறுத்த வரைக்கும் நமக்கு பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் நல்ல ஒரு பிரம்மாண்டமான பெரிய கார் பார்க்கிங் நமக்கு கிடச்சிருது. இதே போல் கார் பார்க்கிங்கில் நமக்கு வாட்டர் டேங்க்கும் போர்வெல்லுமே நமக்கு அமைஞ்சிருது நண்பர்களே. இதே போல் கார் பார்க்கிங்கிலே நமக்கு டெரஸு போகக்கூடிய ஸ்டெப்ஸும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு காங்கிரீட்டை யூஸ் பண்ணி க்ளோசிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெயின் வாட்டர்ஸ் உள்ளே வராத அளவுக்கு நமக்கு காங்கிரீட் யூஸ் பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் டெ ஸ்டெப்பு கீழே பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு வாஷ்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலைன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. நெகோசபிள் தான் நண்பர்களே. நமக்கு வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடி ஸ்டெப்பு பார்த்திங்கன்னா கிரானைட்டை யூஸ் பண்ணி நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோடைய ராஜநிலா டோருன்னு பார்த்தீங்கன்னா தேக்குட்டு தான் நண்பர்களே யூஸ் பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஹால் ஹாலோட அளவும் பார்த்தீங்கன்னா நமக்கு பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய பிரமாண்டமான ஹால் கிடச்சிருது. அதே போல் டிவி யூனிட்டுக்கு செல்ஃப் மெத்தடில் நமக்கு ஒரு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதே போல் பூஜா ரூமுக்கும் நமக்கு செல்ஃப் அமைச்சு கொடுத்துருக்காங்க நண்பர்களே. அடுத்தபடியாக இந்த வீட்டோட கிச்சன் கிச்சன் அளவுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பத்துக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய கிச்சன் நமக்கு அமைஞ்சிருது. அதே போல் கிச்சனில் வால் டைலும் ஃபுல்லாகவே ஒட்டி கொடுத்துருக்காங்க. செல்ஃபுகளும் நமக்கு போதுமான அளவுக்கு வச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட டாப் பார்த்திங்கன்னா பிளாக் கிரானைட்டை யூஸ் பண்ணி நம்ம க்ளோசிங் பண்ணி கொடுத்துருக்காங்க நண்பர்களே. இந்த வீட்டில் யூஸ் பண்ணியிருக்க டைல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு நாலுங்கிற டைல்ஸை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோடைய மாஸ்டர் பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா நமக்கு பத்துக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம் கிடச்சிருது. இதே போல் அட்டாச் பாத்ரூம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வெஸ்டர்னில் தான் அமைச்சு கொடுத்துருக்காங்க நண்பர்களே. காற்றோட்ட வசதிக்கு ஏற்றாற் போல் நமக்கு நாலுக்கு நாலுங்கிற ஜன்னல்கள் சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்காங்க. பாத்ரூமோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு ஆறு அப்படிங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய நமக்கு ரெஸ்ட் ரூம் அமைஞ்சிருது. அதே போல் இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒயரிங் எல்லாமே ஃபிட்டிங்ஸ் எல்லாம் நமக்கு கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க.
சீலப்பாடியிலேயே நமக்கு மெயின் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா நமக்கு இந்த வீடு அமைஞ்சிருது. இந்த வீட்டுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நமக்கு முப்பது அடி தார் ரோடு ஃபெசிலிட்டியும் கிடச்சிருது. இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் செகண்ட் பெட்ரூம் பார்த்திங்கன்னா நமக்கு பத்துக்கு பத்தரை அப்படிங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய பெட்ரூம் நமக்கு செகண்ட் பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. அதே போல் அட்டாச் பாத்ரூம் பார்த்திங்கன்னா நமக்கு இந்தியன் ஸ்டைலில் பண்ணி கொடுத்துருக்காங்க நண்பர்களே. அட்டாச் பாத்ரூம் பார்த்திங்கன்னா நாலுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய ரெஸ்ட் ரூம் நமக்கு அமைஞ்சிருது. இந்த வீட்டை பற்றி மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா நம்ம சேனலை ச லைக் பண்ணுங்கள்.